Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். மைசூருக்கு பக்கத்தில் சென்னப்பட்டினம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா உட்டன் டாய்ஸ் தயாரிக்கிறாங்க. இது கவரில் இருக்குது. இதெல்லாம் பாரு, ஒரு குமிழ் மாதிரி மேலே இருக்கு இல்லையா, இது அப்படியே எடுத்துட்டோமா இந்த அனிமல்ஸ்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம இந்த உட்டன் ட்ரேவில் அடியில் கூட இதுக்குள்ளே அப்படியே ஃபிக்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி இருக்குது. இது வந்து கீ செயின். இது ஒன்று ஒன்று 30 ருபீஸு. இது வந்து 220. பாருங்கள், ஸ்கூட்டி வாங்கினேன். என்னோடய ஸ்கூட்டி இந்த கலரில் தான். அதனால் ஷோகேஸில் வைக்கிறதுக்காக உட்டன்லேயே ஸ்கூட்டி. இது வந்து 320. இந்த ஃப்ளவர் வாஷ் இது 350. இதில் பூ கொத்து வைக்கணும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது, பயங்கர ஹெவியாக இருக்குது. இந்த தான் அந்த உடன் டாய்ஸ் தயாரிக்கக்கூடிய உட்டு. இதுதான் ஐவரி உட்டுன்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து எப்படி நம்ம பொம்மை செய்யணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இது வந்து வளைஞ்சு கொடுக்குது. ஃப்ளெக்சபிளாக இருக்குது இந்த உட்டு. இதில் தான் வந்து தயாரிக்கிறாங்க. அந்த நாங்கள் வந்து டாய்ஸ் மேக் பண்ணுற இடத்துக்கே போய் பார்த்தோம். நீங்களும் போக விருப்பப்பட்டால் பேரண்ட்ஸோட போய் இந்த இடத்த பார்த்துட்டு வாங்க. மைசூரில் சென்னப்பட்டினம் அப்படிங்கிற இடத்துல இந்த உடன் டாய்ஸ் இருக்கக்கூடிய இடம் இருக்குது. பாருங்கள், ஸ்கூட்டி சூப்பராக இருக்குது. இதை தவிர பார்த்திங்கன்னா நைஃப் வாங்கினோம், நிறைய டாய்ஸ் வாங்கினோம், எலிஃபண்ட்டுடைய ஹெட்டு மட்டும் வாங்கினோம், நிறைய ஃப்ளவர் வாஷு இந்த மாதிரிலாம் நிறையா வாங்கினோம். இது ஒன்று ஒன்றா நான் வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு அனுப்பி வைங்க. இது இந்த கீ செயின் ஒன்று ஒன்று 30 ரூபா, 30 ருபீஸ்.